One more poll decider match, Thala Sakthi Brothers versus Spartan C C. டாஸை win பண்ண ஸ்பாட்டன் சிசி ஃபீல்டிங் சூஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு ஓவர் யூஸ் பண்ணணும். ஒனி பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரவி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடி இருக்காருங்க. போயிட்டு கோடு வரைக்கும் உரசி போட்ட பால் தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? விரட்டி போய்க்கிருக்காங்க, போயிடுச்சுங்க. இங்கே பவுண்டரி தெளிவாக ஆடி இருக்கான்னு சொல்லலாம்.
பவுண்டரி பவுண்டரி
தெளிவான கனெக்ட். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே. பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு.
அருமையாக நாலு பேரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே கேட்சை பிடிக்கிறாங்களா? ரெண்டு ஃபீல்டர் லெவிட்டு கேட்டாங்க, கேட்சை பிடிச்சிட்டாருங்க ரமேஷ்.
விக்கெட். ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கிறீங்களே, அவ்வளவு வெயிட்டா இருக்கு பந்து.
பாலநகர் ரமேஷ் கேட்சை பிடிச்சிருக்காரு. முதல் விக்கெட் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பால்லே பறி போயிருக்குன்னு சொல்லலாம். எங்கள் கார்த்தியோட விக்கெட்.
இணைந்த செல்வங்கள்
ஒன் ஒன் பேட்ஸ்மேனா எங்கள் பிரதீப். பேட்டில் நிக்கு இருந்துச்சு, நல்லா ட்ரைங்க கீப்பர்கிட்ட இருந்து, ஆனால் பிடிக்க முடியல.
நல்லது ஒரு பந்து வீச்சு,
டாட் பாலை மாற்றிருக்காரு Ravi.
கொஞ்சம்
Third one sorry fourth one குயிக்கராக வந்த காரணத்தினால கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. இதுவும் சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன்.
நல்லது ஒரு மட்டை வீச்சு.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதுக்கப்புறம் கால் பண்ணி ஓட்டாங்க இங்கே பாஸ்டா ரெண்டு ரன்.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் மேகன் இருக்காரு.
மடக்கி கொடுத்திருக்காரு அந்த மேகன். ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி, நல்ல ஒரு த்ரோ.
சூப்பர் த்ரோங்க, எக்ஸலண்ட்டாக அடிச்சிருக்காரு. கீப்பருக்கே கரெக்டாக அடிச்சிருக்கான்னு சொல்லலாம். சிங்கிள்.
ஓகே,
கவி ஓடிங் பேட்ஸ்மேன் அந்த பேட்ஸ்மேன் ஓய்டு போயிடுச்சுங்க. Next one slower full toss, fielder கையில் தான் போயிருந்துச்சு.
நல்லா அடிச்சிருக்காரு பேட்ஸ்ல.
சிங்கிள் ஓட்டாங்க இங்கே.
ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி தல சக்தி பிரதர்ஸ்.
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க தலசக்தி பிரதர்ஸ். ஸோ பார்க்கலாம் அடுத்த அடுத்த ஓவர் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. பிங்கோ வந்து பேசிட்டு போயிருக்காரு இங்கே. செகண்ட் ஓவர் போட இங்கே ரமேஷ், பாலநகர் ரமேஷ் டாட் பால் கொடுத்துருக்காங்க. பேட்ஸ்மேன் ஸ்டபுள் ஆகி வந்தார், தெளிவாக போட்டிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன்கள் எதுவும் எடுக்க கேட்ச்.
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு, கேட்சை பிடிச்சிடுறாரான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாரு ரவி.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் மிஸ் செய்யப்பட்டு
சிங்கிள். தேர்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க. பேட்ஸ்மேன் இந்த பக்கமாக நகர்ந்து வந்து கவர்ஸில் ஆட பார்த்தாரு, அதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
சூப்பர் நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லணும். நல்ல இடத்துல போட்டிருக்காரு.
ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் அங்கே பவுண்ட்ரி போயிருதா? லக்கி பவுண்ட்ரிங்க. ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு, ஒரு பவுண்ட்ரி காலில் போட்டு போயிடுச்சு இங்கே.
பவுண்டரி.
போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து தெளிவாக போட்டிருக்காரு. விக்கெட் எடுத்திருக்காரா? விக்கெட் கொடுத்துருக்காங்களா? செக் பண்ணி ரெண்டாம் பேர் பேசி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே ரெண்டாம் பேர் பேசிட்டு not out கொடுத்துட்டாங்க.
ஓகே,
Next one super delivery ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு.
சூப்பராக போட்டுருக்காருங்க.
இங்கே டாட் பால், டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ரன்கள் ஓடுறதுக்கு வாய்ப்பில்லை. இதுதான்
எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. அந்த காலில் போட்டு போன பவுண்ட்ரி காரணமாக தான் இந்த ஓவரு
இரண்டு ஓவர் முடிவுற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு
அதிகமான ரன் போயிருக்குன்னு சொல்லலாம். மற்ற எல்லா பாலும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. இங்கே ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க தலை சக்தி பிரதர்ஸ்.
இரண்டு ஓவர் முடிவு.
இந்த மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ரவி ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. சூப்பராக போட்டிருக்காருங்க. மூணாவது ஓவரும் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
செகண்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காரு.
ஆக அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
கேப்பில் தான் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா அங்கே ஃபீல்டர் சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க.
நல்ல ஒரு காப்பாளர்
சிங்கிள். தேர்ட் ஒன் குயிக்காக டெலிவரி உடம்புல தான் பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக மாற்றுவாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது.
அருமையாக மடக்கி கொடுத்திருக்காரு.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அங்கு நல்ல ஒரு காப்பாளர்.
சூப்பரான ஸ்டாப்பு, எக்ஸலண்டான த்ரூ.
ஒன்று ஒன்றுக்கான முயற்சி.
ஆனால் பிடிச்சி அடிக்கலை, அடிச்சிருந்தா விக்கெட்டாக மாறி இருக்கும்.
நடுவரின் கவனத்திற்கு ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறிஞ்சு போனார்.
ஆக அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
எக்ஸலண்ட் டெலிவரின்னு சொல்லலாம். எங்கள் வித்தே கொடுக்காத பந்து கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடிடுவாங்க.
இதுவும் மூன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
அங்கே மேகன் ரொம்ப தூரமாக விரட்டி வந்து எடுத்திருக்காரு.
காப்பாளர் மேகம்
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடம்புல தான் பட்டிருக்கு.
சூப்பரா போட்டுக்காருங்க.
ஏனோ தெரில பேட்டில் தெளிவாக பட மாட்டேங்குதுன்னு சொன்னேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு. ஆக யார் மேலேயே
அங்கே சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? தெளிவான பேக்கப்புங்க.
கரெக்டா குட் த்ரோ.
கரெக்டாக போயிருக்காரு அங்கே மார்டின். அதன் காரணமாக இங்கே சிங்கிளோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒன்று இதுதான்.
இதோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
மூன்று ஓவர் முடிவற்ற நிலையில் தல சக்தி பிரதர்ஸ்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க தலசக்தி பிரதர்ஸ்.
மூன்று ஓவர் முடிவற்ற நிலையில்
நாலாவது ஓவர் பட அகைன் ஒரு ரவி நல்லா போட்டிருக்காரு.
அருமையான ஒரு பந்து.
திருகல் பந்து, Dot ball. Second one battle பட்டு வந்துச்சா உடம்புல பட்டு வந்துச்சா? அங்கே அடித்து பார்த்தாரு, ஸ்டம்பில் படலங்க.
சூப்பரா போறாங்க. நல்ல ஒரு பந்து வீச்சு.
அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று அடுத்த ரன்னு மாட்டாங்க.
அவங்க யாருமே இல்லை, ஓவர் த்ரோ.
மூணாவது ரன் ஓடிடுறாங்களா? பவுலர் ரன்னில் பிடிச்சி அடிக்கலைங்க.
ஆஹா மிஸ் பண்ணிட்டாருங்க.
அதையும் ரெண்டு லைஃபு, அதுக்கு கிடைச்ச ரிசல்ட்டு இங்கே மூணு ரிஸ்க் எடுத்து ஓடி இருக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே.
மூன்று ஓடி எடுக்கப்பட்ட
Next one chance for dot ball தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டுச்சு அப்படின்னா இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் பிகைண்ட் ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
சுற்றி திரும்பி
அதுதான் நடந்திருக்கு இந்த முறையும் ஒரு பவுண்ட்ரி.
அங்கே ஒரு பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆஹா நேருக்கு நேர் அடிச்சிருக்காருயா.
சான்ஸ் ஃபார் போயிருதான்னு பார்த்தா ஏ சாறு போயிடுச்சாங்க.
ஆ குட் ஷாட்ஸா. ஆறு
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே பவுண்ட்ரி சாறு.
ஆறு அடித்த நண்பருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டம்ப்லேயே போட்டார்.
ஆஹா சுற்றி திரும்ப நாங்க கரெக்டா போல்டு போட்டாருங்க.
குயிக்கராக பத்து ரன் கொண்டு வந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பால்லே எடுத்திருக்காரு இங்கே.
விக்கெட்
நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க தலை சக்தி பிரதர்ஸ்.
பிரசன்னா.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் கூட எங்கள் பாலா ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் குயிக்கராக வந்துச்சு. இந்த டைமில் சரியாக பேட்டில் ஒட்டலை பிரதீப்புக்கு. சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் ஃபுல்லாக ஏறி போனதுக்கும் தெளிவாக போட்டிருக்காரு ஒய்டு கோட்டில். அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே பாலா. பாலோட ஃபோர்த் ஒன் சூச்சி எத்தனை மாதிரி செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். அகைன் ஒரு டாட் பால். கீப்பர் துரிதமாக ஓடிட்டாருங்க, கொண்டுக்கிட்டு விக்கெட்டாக மாற்றிட்டாரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரதீப். ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்கிற last one more ball. Full toss சரியாக ஜட்ஜ் பண்ணி பிடிக்கல. பால் டீவேட் ஆகி போயிடுச்சு. ஒன்று ரெண்டாவது ஒன்று மாற்றுறாங்களா? அங்கே ஃபாஸ்ட்டாக அடிச்சாங்க. ரெண்டு மூணாவது ஒன்று ஓடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இன்னொரு ஃபீல்டர் வந்திருக்காரு. இது வரைக்கும் மூணு ரன் ஓட்டாங்க. நாலாவது ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா கையில் வச்சுட்டாங்க. மூணு ரன் மூணு ரன்னோட முதல் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி அஞ்சு டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓனி பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது த்ரூ நான் ஸ்ட்ரைக்கில் போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனேன் ரவி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன் எங்கள் அஜய். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் ஸ்லோயர் அதன் காரணமாக பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. Second one again ஒரு ஸ்லோயர் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஷஃபிள் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன். அதன் காரணமாக அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலோட பவர் பிளே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். செகண்ட் இன்னிங்ஸில் எங்கள் அஜய். பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. இந்த முறை வேகம் அதிகப்படுத்திருக்காரு. அதன் காரணமாக டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் தெரிச்சு போய்க்கிறதுக்கு சான்ஸ் ஃபார் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீலிங். ரெண்டு ரன் ஓட்டாங்க.
காப்பாளர் தடுத்திருப்பதற்கு
பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே அஜய். ஒரு விக்கெட் எடுத்து நெக்ஸ்ட் டைம் பேஸ் பண்ணால் இங்கே பாலா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் நல்லா டேக்கன். அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட்டு. முதல் மூணு பந்தோட டாட் பாலோட வெளிப்பாடுன்னு சொல்லலாம். எங்கள் ப்ரெஷரில் விக்கெட்டை இழக்கிறாங்க ஸ்டார்டிங்லேயே. முதல் ஓவருக்கு ரெண்டு ரன் ரெண்டு விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தலசக்தி பிரதர்ஸ். செகண்ட் ஓவர் போட எங்கள் பிங்கோ. ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட்டு. செகண்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் டாட் பால். பிங்கோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இன்சைட் அவுட்டு கவர்ஸில் தெரிச்சு போய்க்கிறதுக்கு சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா. அங்கே பிரதீப் சர்க்கிளுக்குள்ளே இருந்து லைன் வரைக்கும் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன்.
Next one மர்ரிச்சார்ஜ் சாருங்க, ஒரு ஃபுல் ஷாட்டு. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான முதல் பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணுறாரு ரவி. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும். பேக்கப் மிஸ் பண்ணிட்டாரு, ஆனாலும் சிங்கிளோட நோ சொல்லிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு நடந்துருச்சு. ஃபீல்டரை தாண்டி பவுண்ட்ரி போகுதா? ரெண்டு ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு மூணாவது ரன்னும் இங்கே கால் பண்ணி ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இங்கே ஃபீல்டர் லேசியாக இருந்த காரணத்தினால. தேர்ட் ஓவர் போட இங்கே அஜய், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட அஜய் ஒய்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். எஸ் ஒய்டு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. First one ரீ பால் ஸ்லோயர் ஏமாந்துட்டான்னு சொல்லலாம் இங்கே. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு, செம்ம பேஸில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு dot ball. Next one again ஒரு slower full toss. Chance for பின்னாடி தெரிச்சு போய்க்கிறதுக்கு அங்கே பிங்கோ பாலுக்கு போயிடுறாரா, பரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
தடுப்பாளர் தடுத்துருவதற்கு
ரெண்டு மூணாவது ரன்னும் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க.
அங்கேயும் மிஸ் பண்றாரு.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. ஒரு பால் ஸ்லோயரு, ஒரு பால் செம்ம பேசுன்னு போட்டுக்கிருக்காரு. அதன் காரணமாக பேட்ஸ்மேன் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்கன்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு.
முயற்சி
இடையில இன்னொரு ஃபீல்டர் போனார். ஆனாலும் அவங்க ஓட வேண்டிய ரெண்டு ஓட்டாங்க இங்கே.
இரண்டு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். சிங்கிள்.
அணியினர்
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க ஸ்பாட்டன் சிசி. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் கவி. திருகல் பந்து டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க அம்பேர். செகண்ட் ஒன் அகைன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு dot ball. Third one cut பண்ணிட்டு போயிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே தமிழ் இனியன் இருக்காரு. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. அகைன் ஒரு திருகல் பந்து. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பை சிங்கிளாக மாறுது. ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிட்றாரா அங்கே பிரதீப். நல்லா டேக்கன். முக்கியமான பேட்ஸ்மேன் பரத்தோட சாரி கவியோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே விராச்சிலை மார்டின். ஸோ முக்கியமான பால் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அஞ்சு பால் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு கவின். லாஸ்ட் ஒன் மோர் பால் முக்கியமான பால்.
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் கேட்சுங்க.
ஆனால் அது விக்கெட்.
அகைன் ஒரு விக்கெட் எடுக்கிறாங்க. விக்கெட்டோட இங்கே மேட்சை அவங்க பக்கமாக மாற்றுறாங்கன்னு சொல்லலாம். மேட்சான லாஸ்ட் ஓவர் போட இங்கே ஃபயர் குமார் ஆறுக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு. பவுண்ட்ரிஸ் போனால் மேட்ச்சில் சேஞ்ச் ஆகும் சொல்லும் போது ஃபீல்டர் கையில் போயிருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு. ஒன்று ரெண்டாவது ஒன்று கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க.
ரொம்ப லேசியா இருந்திருக்காரு.
செகண்ட் ஒன் ஃபுல் பேஸில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே dot ball. Third one again excellent delivery. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஃபயர். பாலோட fourth one low full toss, தரையோட தரையாக தான் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பா ரெண்டு ஒன்ல டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. இதுவும் ரெண்டு ஓட மாட்டாங்க. அஜய் ஸ்டாப் பண்ணிட்டாரு. லாஸ்ட் ஒன் மோர் சுவிட்சுக்கான ட்ரை. அகெயின் ஒரு டாட் பாலோட இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க தலசக்தி பிரதர்ஸ்.
எங்களுக்கு